ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வங்கியிலையோ இல்லை நிதி நிறுவனத்திலையோ வேறு எங்கேயோ நம்ம வாங்கின கடனை அடைச்சிடுவோம். ஆனால் அடைச்ச பிறகும் நம்ம அடமானம் வச்சுருப்போம். அந்த அடமானத்தை ரிலீஸ் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. நம்ம அசல் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை திருப்பி கொடுக்க மாட்டாங்க, நம்மளை அலைய விடுவாங்க. இந்த மாதிரி பண்ணால் லோன் அடைச்ச தேதியிலேருந்து முப்பது நாளைக்குள்ளே அந்த அசல் ஆவணத்தை வந்து திருப்பி கொடுக்கணும். வங்கியோ நிதி நிறுவனமோ இல்லை வேறு எந்த அமைப்போ திருப்பி கொடுக்கலன்னா முப்பது நாளைக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளுக்கும் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் இழப்பீடு கொடுக்கணும் சம்மந்தப்பட்ட நபருக்குன்னு வந்து ரிசர்வ் வங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சர்க்குலர் போட்டிருக்காங்க. அதை பற்றி ஒரு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பேஸ் பண்ணி ஒரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்தது. அதில் என்ன நடந்தது, என்ன உத்தரவு போட்டாங்க அப்படின்றத நம்ம இதில் பார்க்க போகிறோம். வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் உத்தரவு போட்டிருக்காங்க. தீர்ப்பு நாள் வந்து பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தான் கொடுத்துருக்காரு. ரிட் பெட்டிஷன் நம்பர் வந்து முப்பத்தி நாலு நானூற்றி பதினாறு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தனசேகரன் மனுதாரர். எதிர் மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற ரிசர்வ் வங்கியோட குறை தீர்ப்பாளர் ஆர்பிஐ ஆம்புட்ஸ்மேன் முதல் எதிர் மனுதாரர். ரெண்டாவது எதிர் மனுதாரர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திய இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி காஞ்சிபுரம் பிரான்ச். இவர் என்ன கேட்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா எத்தனை பக்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு பக்கம் இருக்குது. நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். இவர் என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே வங்கி கடனை நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுலேயே அடைச்சிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் அசல் ஆவணத்தை வந்து திருப்பி கொடுக்கல, லேட்டாக லேட்டாக கொடுத்தாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கொடுக்குறதுக்கு காலதாமதப்படுத்திட்டாங்க. அதனால் ரிசர்வ் பேங்க் போட்ட உத்தரவு பிரகாரம் எனக்கு இழப்பீடு கொடுக்க உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லி டாக்குமெண்ட்டை ரிலீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு லேட்டாக கொடுத்ததால் யார் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கிக்கு உத்தரவு போடுங்க அப்படின்னு சொல்லி இவர் ப்ரேயர் கேட்குறார் ரிட்டில். என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தனசேகரன் இருக்கார் இல்லையா, இவர் வந்து இந்த காஞ்சிபுரம் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வேலை பார்த்துருக்கார். அவரும் ஒரு வங்கி ஊழியர் தான். ரிட்டையர் ஆகிடுறாரு. ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு அடமான லோன் ஒன்று வாங்கியிருக்கார். லோன் சொத்தை அடமானம் வச்சு லோன் வாங்கியிருக்காரு.
இவருடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ஓய்வு ஒரு ரிட்டையர்மெண்ட் ஓய்வு ஓய்வு பெற்ற பிறகு அந்த லோனை வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் செட்டில் பண்ணுறாரு, முடிச்சிடறாரு. ஆனால் பேங்க் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் லோனை வந்து முடித்ததா சொல்கிறாங்க. இந்த ரிட்டில் சொல்லும்போது லே முடித்த தேதியிலேருந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இவர் முடித்த தேதியிலேருந்து முப்பது நாளைக்குள்ள ஒரு ஆவணத்தை திருப்பி கொடுத்துருக்கணும். ஆனால் திருப்பி கொடுக்கல. ஆவணத்தை திருப்பி கொடுக்குற ஒவ்வொரு நாளைக்கும் ஐயாயிரம் வீதம் வந்து உங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் கொடுத்த ஆவணம் வந்து தொலைஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அந்த ஆவணத்தோட சர்டிஃபிகேட் காப்பியை ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போட்டு காப்பி வாங்கி கொடுங்க. அதுக்கு ஒரு முப்பது நாள், ஆக மொத்தம் அறுபது நாள். இந்த அறுபது நாளைக்கு அப்புறம் நீங்கள் முப்பது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமே உங்களுக்கு நீங்கள் கிளைம் கேட்கலாம். அசல் ஆவணம் தரல அப்படின்னா அதுக்கு ஒரு முப்பது நாள், அறுபது நாளைக்கு அப்புறம் நீங்கள் எல்லா நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் இழப்பீடு கேட்கலாம். இவருக்கு இந்த மாதிரி இந்த பேங்க் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முடிச்சதுக்கப்புறம் இவருக்கு அந்த மாதிரி கொடுக்காதால இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற இந்திய ரிசர்வ் வங்கி குறைத்தீர்ப்பாளர்கிட்ட பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புகார் கொடுக்குறார். இவர் புகார் கொடுத்ததுக்கப்புறம் இந்திய ரிசர்வ் வங்கி சாரி இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி காஞ்சிபுரம் கிளை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர் தொலைஞ்சி தொலைஞ்சி போன அந்த ஆவணத்தை அந்த தொலைஞ்சி போன ஆவணத்துக்கான சர்டிஃபிகேட் காப்பி சான்றிதழ் நகலை கொடுத்தது இல்லாமல் மூணு மாதம் லேட்டாக கொடுத்ததுக்காக ஒரு ஐம்பதாயிரம் இழப்பீடு போட்டு டிடி போட்டு இவருக்கு இருபத்தேழு பதினொன்று ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொலைஞ்சி போன ஆவணத்துக்கு பதில் சர்டிஃபிகேட் காப்பியை வாங்கி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இருபத்தேழு பதினொன்றில் மூணு மாதம் லேட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்கோம் இந்த டாக்குமெண்ட்டை, அதனால் ஐம்பதாயிரம் உங்களுக்கு வந்து இழப்பீடு தரோம் அப்படின்னு சொல்லி டிடி வச்சு இவருக்கு கொடுக்குறாங்க. ஆனால் கொடுத்த இழப்பீடு போதாது, எனக்கு ரிசர்வ் பேங்க்கு ஒவ்வொரு நாளைக்கு ஐயாயிரம் சொன்ன மாதிரி எனக்கு ஏன்னா ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இவர் செட்டில் பண்ணதுக்கப்புறம் வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு ஆயிரம் நாள் ஆகுது. அதுக்கு மூணு வருஷம் டிலே ஆகிருக்குது டாக்குமெண்ட் திருப்பி கொடுக்குறதுக்கு. ஆனால் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் பேங்க் போன டேட்லேருந்து கம்ப்ளைண்ட் போன டேட்லேருந்து ஒரு மூணு மாதம் தான் கணக்கு வருது. அதுக்கு தொண்ணூறு அதுக்கு வந்து அந்த அந்த மூணு மாதத்துக்கு வந்து நாலு ரிசர்வ் பேங்க் சொன்ன வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கும் ஐயாயிரம் ஐயாயிரம் வீதம் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஆகுது. இருந்தாலும் இது வந்து ஏற்கனவே வந்து சர்டிஃபிகேட் காப்பி வந்து தொலைஞ்சி போன ஆவணத்துக்கு பதில் திருப்பி கொடுத்துட்டதால நாங்கள் வந்து ரெண்டாயிரம் ரெண்டு லட்சம் ரூபா கொடுக்க சொல்லி உத்தரவு போடுறோம். இவர் அதிகமாக தொகை கேட்டால் இவர் வந்து சிவில் கோர்ட்டு தான் அணுகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் பேங்க் சைடில் சொல்கிறாங்க. ஆனால் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது, நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருந்தாலும் வந்தாலும் ஏற்கனவே அசல் ஆவணத்தை வந்து ரிசர்வ் பேங்க் போன பிறகு கம்ப்ளைண்ட் இப்போ ரிசர்வ் பேங்க் வங்கி குறித்திருப்பார்கிட்ட புகார் போன பிறகு திருப்பி கொடுத்துட்டதால நான் வந்து இதுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா வந்து ஒரு நியாயமான இழப்பீடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறோம். அதனால் இந்த தீர்ப்பு ஆர்டரை இணை நெட்லேருந்து நாங்கள் ஏற்றின பிறகு அதுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே பேங்க் வந்து இந்த அடமானம் போட்டிருக்கார் இல்லையா, பத்திரப்பதிவு ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இந்த அந்த அடமானம் இருக்கும் இல்லையா, அந்த அடமானத்தை நீக்கி இவருக்கு அந்த சர்டிஃபிகேட்டை, அடமானம் சர்டிஃபிகேட்டை இந்த உத்தரவு Court ஹைகோர்ட் உத்தரவு கிடைச்சதுலேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே பேங்க் ரிசர்வ் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்துடணும். அதிகபட்சம் ஆறு வாரத்துக்குள்ளே இந்த எல்லா நடைமுறைகளையும், அதாவது அடமானம் போட்ட அடமானத்தை ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து நீக்கி கொடுத்து நோ நோ டியூ சர்டிஃபிகேட்டு, எந்த வில்லங்க நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் கொடுத்துடணும். அதோட ரெண்டு லட்ச ரூபா இவருக்கு இழப்பீடு கொடுத்துடணும். ரெண்டு இந்த ரெண்டு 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 லட்சம் காம்பன்சேஷன் கொடுத்தாங்கல்ல, அதை வந்து ரெண்டு ரெண்டு இந்த தீர்ப்பு கிடைச்ச கிடைச்சதுலேருந்து இன்டர்நெட்லேருந்து கொடுத்த வெப் ஆர்டர் காப்பி அசல் ஆர்டர் வரணும் நெட்டில் ஹைகோர்ட் ஏற்றிச்சுனாலே டவுன்லோட் பண்ணி கொடுத்துட்டாங்கனாலே பேங்க் வந்து ரெண்டு லட்ச ரூபா இழப்பீடை இந்த மனுதாரர் கொடுத்துடணும். சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து அந்த அடமானம் போட்ட அடமானத்தை நீக்கி ஆறு வார காலத்துக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. இதே வந்து இந்த மாதிரி தீர்ப்பு விஷயத்தில் நீங்கள் பயன்படுத்தினா வெறும் செய்தியாக படிக்கக்கூடாது, பேப்பர் செய்தியாக படிக்கக்கூடாது, டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நிறைய பேருக்கு உங்களுக்கு பயன்படும். உங்களுக்கு அது மட்டும் தான் சொல்லணும், ஹைகோர்ட்டுக்கு மட்டும் வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து சி சிவில் கோர்ட்டுக்கு போகலாம், கன்சியூமர் கோர்ட்டுக்கு போயிடலாம். நீங்கள் இந்த ஆர்பிஐ கைட்லைன்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்குது, அதனால் எனக்கு இழப்பீடு வேணும். ஆனால் என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீர்ப்பில் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ரிசர்வ் பேங்க் இந்த மாதிரி சொல்லியிருக்குது, அதனால் நீ வந்து நீ வந்து எனக்கு அசல் டாக்குமெண்ட்டை திருப்பி கொடுக்கலன்னு சொல்லி பேங்க்குக்கு இன்டிமேஷன் கொடுத்ததுக்கான ப்ரூஃப் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் முறையாக நீங்கள் முப்பது நாளைக்குள்ளே கொடுக்கனால உடனே நீங்கள் இன்டிமேஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த காலதாமத கட்டணம் உங்களுக்கு திருப்பி ஒவ்வொரு நாளைக்கும் ஐயாயிரம் ஐயாயிரம் உங்களுக்கு வந்துடும் அப்படின்றாங்க. அதுக்கான ப்ரூஃபை நீங்கள் வச்சுக்கணும், தபாலில் எழுதுங்க. அப்போ தான் ஹைகோர்ட்லேயோ இல்லை வேறு கோர்ட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் வந்து பண்ண முடியும். மேக்ஸிமம் நான் என்ன சொல்கிறேன், ஆர்டிஐ போடலாம், ரிசர்வ் பேங்க் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், கன்சியூமர் கோர்ட்டுக்கு போய் நீங்கள் அடிஷ்னல் ரெமடி வாங்கிக்கலாம். நீங்கள் கன்சியூமர் நோட்டீஸ் கொடுத்துட்டு இந்த ரிசர்வ் பேங்க் இந்த இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்குது, ஆனால் முதல்ல அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், லோனு கட்டி முடிச்சோடனே முப்பது நாளில் தரலன்னொடனே அவனுக்கு நீங்கள் கொடுத்துடணும், நீங்கள் இன்டிமேஷன் நோட்டீஸ் கொடுத்துடணும் நீங்கள் அவனுக்கு. அப்போ தான் நீங்கள் அந்த டிலேக்கான காம்பன்சேஷன் நீங்கள் வாங்க முடியும். ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ஐயாயிரம்னு பத்திரம் தொலைச்சி போனால் அசல் டாக்குமெண்ட்டு சர்டிஃபிகேட் காப்பி நீங்கள் வாங்க முடியும். அடமானம் போட்டுருந்தாங்கன்னா சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நீக்கி கொடுக்க வேண்டியது சம்மந்தப்பட்ட நிதி நிறுவனம் பேங்க்கோட வேலை.
அதனால் சட்டம் தெரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கான பரிகாரத்தை பெறது ரொம்ப எளிமை. இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். தீர்ப்பை பயன்படுத்துங்க. வெறும் வாயில் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. கோர்ட்டில் போடும்போது கூட நீங்கள் போடும்போது டைப் செட்டில் இந்த தீர்ப்பை நீங்கள் போடலாம். அது இல்லைன்னா ரிசர்வ் பேங்க் என்னென்ன போட்டதை நாங்கள் கொடுத்த அந்த கைட்லைன்ஸ் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கை கொடுக்குறோம். பயன்படுத்தி ரிசர்வ் பேங்க் கொடுத்த அந்த சர்க்குலரை பயன்படுத்தி நோட்டீஸ் கொடுத்துட்டு கேஸை போடுங்க. ஆவணப்படுத்த கற்றுக்குங்க முதல்ல. ஆவணப்படுத்துறதுலாம் என்னன்றதை நான் பழைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். நான் எந்த விஷயம் பண்ணாலும் நீங்கள் பேங்க்குக்கும் உங்களுக்கு கம்யூனிகேஷன் இருந்தால் இவர் கொடுத்த எங்கள்கிட்ட கேட்கவே இல்லை, சொல்லவே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் எழுத்துப்பூர்வமாக தபாலில் அனுப்புங்க. உங்கள் கோரிக்கையை தபாலில் அனுப்புங்க. அதுக்கான ரசீதை பத்திரமா வச்சுங்க. அதுதான் ஆவணப்படுத்துறது. அப்போ தான் முப்பது நாள் கொடுத்த பிறகு கேட்ட முடிஞ்ச பிறகு லோன் அடைச்ச பிறகு இவர் டாக்குமெண்ட் எனக்கு கொடுக்கல, லேட் பண்ணுறான்றதை நம்ம நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியும். நமக்கான பரிகாரத்தை பெற முடியும். இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், யூடியூப்லேயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.